بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمه الله وبركاته ان الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون أما بعد بعد سهودر سهودر إيماني إيمانياً ورب غلي الحمد لله ரமதானுடைய இரண்டாவது நோன்பை நோற்றவர்களாக நாம் இந்த இடத்திலே அமர்ந்திருக்கிறோம் இன்றைய இந்த அமர்விலே உங்களுக்கு முன்னால் உணர்வூட்டும் திருமலை குர்வான் வசனங்கள் என்ற அந்த தொடரில் முக்கியமான அண்புர்வானுடைய வசனங்களையும் அந்த வசனங்கள் மூலமாக நான் நாம் பெற வேண்டிய படிப்பினைகளையும் உங்களுக்கு நினைவுபடுத்த ஆசைப்படுகிறேன் அன்புக்குரியவர்களே அல்லாமு தால அல் இந்த ரமதான் மாதத்தை புனித அல் குருவானின் மூலமாக கண்ணியப்படுத்திருக்கிறான் குர்வான் ரமதான் மாதத்தில்தான் அல் குர்வான் இறக்கப்பட்டது என்று அல்லாஹு தலா குறிப்பிடுகிறான் அதே போன்று நான் பார்த்தால் ரமதான் மாதத்தில் மகத்துவமிக்க லைலத்துல் கதருடைய இரவிலே இந்த குர்வானை அல்லாஹு தலா இறக்கி வைத்ததாக சொல்கிறான் அன்புக்குரியவர்களே நாம் ஒவ்வொருவரும் நம்மிடத்திலே ஒரு கேள்வி கேட்க வேண்டும் என்றுன்னு சொன்னால் அல்லாஹு தாலா இந்த அவருடைய கலாம் வேதமாகிய அல்குருவானை எதற்காக வேண்டி இருக்க வைத்திருக்கிறான் அப்படியான ஒரு கேள்வியை நாம் நம்மிடத்தில் கேட்டிருக்கிறோமா இங்க வந்திருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் உங்களுடைய உள்ளத்திலே கையை வச்சு கேளுங்க அல்லாஹு தலா அல் குருவானை நமக்கு எதற்காக வேண்டி இறக்கி வைத்திருக்கிறான் அந்த அல்குருவானின் மூலமாக நாம் என்னென்ன படிப்பினை பெற்றிருக்கிறோம் நல்லுணர்வு பெற்றிருக்கிறோம் அலங்குமான வசனங்கள் நம்முடைய உள்ளங்களில் ஏதாவது தாக்கத்தை ஏற்படுத்திருக்கிறதா நம்முடைய மாற்றங்களை என்று நாம் அடிக்கடி நம்மிடத்திலே கேள்வி கேட்டுக் கொண்டிருக்க வேண்டும் அன்புக்குரியவர்களே பாருங்க சில வசனங்களை நான் உங்களுக்கு படைப்பினைக்காக வேண்டி சொல்கிறேன் அல்லாமு தாலா

நல்லுபதேசம் உங்களுக்கு வந்திருக்கிறது என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறான் அப்ப அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனை அல் குர்ஆனுடைய செய்திகளை ஒட்டுமொத்த மனிதர்களுக்கும் நல்லுபதேசமாக குறிப்பிடுகிறான் உபதேசம் இரண்டாவது பாருங்க வஷிஃபா உன் லிமா ஃபிஸ் சுதூர் மனித உள்ளங்களிலே இருக்கக்கூடிய நோய்களுக்கு நோய்கள் என்று சொன்னால் அதாவது என்பது இணை வைப்பு இருக்கிறது அது பெரும் நோயாக இருக்கிறது குஃபுர் என்ற நயவஞ்சகம் ரியா என்று சொல்லக்கூடிய முகஸ்துதி அதே போட்டு பொறாமை குரோதம் மோசமான எண்ணங்கள் இப்படி எல்லா தீய நோய்களுக்கும் அல் குர்வான் மருந்து என்று அல்லாஹு தலா குறிப்பிடுகிறான் வகுதன் இந்த குர்வான் உங்களுக்கு நேர் வழியாக வந்திருக்கிறது உதாரணம் சொன்ன அல்லாஹு தலா குர்வானே நேர் வழி என்று சொல்கிறான் அடுத்ததாக அல்லாஹு தலா குறிப்பிடுகிறான் வகுதன் வராஷ்ண தொன் இந்த அல் குர்வான் அல்லாஹுனுடைய இந்த வசனங்கள் செய்திகள் மூமின்களுக்கு நேர் வழிகாட்டியாவரும் நேர் வழியாவரும் அருள்மாவும் வந்திருக்கிறது அல்லாஹ் தஆலா அன்புக்குரியவர்களே அன்புக்ரியவர்களே இந்த வசனத்து அல்லாஹ் தணக்கு சொல்கிறான் அல் குர்ஆன் என்பது மௌமிதா உபதேசம் ஷிஃபா உள்ளிமா في சுதுர் உள்ளந்தள்ள அனைத்து நோய்களுக்கும் தவறான கொள்கைகளுக்கு தீய கெட்ட பண்புகளுக்கு மோசமான எண்ணங்களுக்கு அல் குர்ஆன் மர்ஹம் அல்லாஹு த تعالی இன்னும் ஹுதன் வரஹ்மா ரஹமா நேர்வழி அருள்கின்ற லாஹு த تعالی குறப்படுகிறான் அன்புக்குரியவர்களே அடுத்து வந்த சூரத்து சாம் 29வது வசனத்தில் அல்லாஹ் تعالی குறப்படுகப்படுது கிதாபுன் அம்ஸல் நாஹு இலைக முபாரakun அல்லாஹ் இந்த வசனத்திலே குறப்படுகிறான் என்ன சொல்லுங்க பாக்கியம் என்றான் அருள் நிறைந்த இந்த வேதத்தை நாம் உங்களுக்கு இறக்கி வைத்திருக்கிறோம் இதற்காக வேண்டி அதனுடைய வசனங்களை நீங்கள் ஆய்வு செய்வதற்காக வேண்டி அவைகளை நீங்கள் சிந்திப்பதற்காக அறிவுடையோர் புத்தியுடையோர் அந்த வசனங்களை இந்த வேதத்தில் இருக்கக்கூடிய குருவானில் இருக்கக்கூடிய வசனங்களை படித்து ஆய்வு செய்து அந்த வசனங்களை சிந்தித்து நல்லுணர்வு பெறுவதற்காக வேண்டித்தான் இந்த குர்ஆன் இந்த குர்ஆனை இந்த வேதத்தை நாம் இறக்கினோம் என்று அல்லாஹ் ஹுத்தலா குறிப்பிடுகிறான் அன்புக்குரு அன்புக்குரியவர்களே இப்படி அல்லாஹ் ஹுத்தலா அல் குர்ஆன் நமக்காக வேண்டி இறக்கப்பட்ட நோக்கத்தை நமக்கு சொல்கிறான் அன்புக்குரியவர்களே சஹாபாக்கள் நபித்தோழர்கள் பாருங்க அல்லாவின் தூதர் செல்லல்லாம் ஒலைவு செல்லும் அவர்கள் குருவானுடைய வசனங்கள் அல் குருவானுடைய அத்தியாயங்கள் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலே இறங்கும் பொழுதும் ஜிப்ரீல் அலிஸ்லாம் அவர்களின் மூலமாக வகையுடைய செய்தியாக வரும் அதை மக்களுக்கு ஓதி காண்பிப்பார்கள் அல் செய்திகளை தோழர்களுக்கு சொல்வார்கள் அந்த நேரத்தில் சஹாபாக்கள் அந்த குருவானுடைய அத்தியாயங்களை வசனங்களை அல் சொல்லக்கூடிய செய்திகளை அல்லாவி அவர்கள செவியேற்றதன் பின்னால் அந்த தோழர்களுக்கு மத்தியிலே எப்படி பேசிக்கொள்வாங்க தெரியுமா ஒவ்வொரு நபி தோழர்களும் சஹாபாக்களும் தனது நண்பர்களுக்கு மத்தியிலே தோழர்களுக்கு மத்தியிலே பேசிக்கொள்வார்கள் கொள்ளக்கூடிய விடயத்தை அதையும் அல்லாஹு நமக்கு படிப்பினைக்காக வேண்டி குருவானே வகி வகையுடைய செய்தியாக குறிப்பிடுகிறான் சூரது தௌபா நூத்தி இருபத்தி நான்கு நூத்தி இருபத்தி வசனத்தை எடுத்து படிச்சு பாருங்க வைதாமா உன் சில சூரத்து அவர்களுக்கு அவர்களுக்கு சொன்னா யாரு சொல்லுங்க அவர்களுக்கு யாருக்கு யாரை குறிப்பிடுகிறான்

தூதர் அவர்களின் மூலமாக அல்லாவுடைய செய்தி நமக்கு ஓதி காண்பிக்கப்பட்டிருக்கிறது அத்தியாயம் இறக்கப்பட்டிருக்கிறது அல்லாவுடைய செய்திகள் நமக்கு வந்தடை வந்தடைந்து இருக்கிறது இந்த அல்லாவுடைய செய்தி அல்லாவுடைய அந்த குர்வானுடைய அத்தியாயம் வசனம் உங்களில் யாருடைய ஈமானை அதிகரித்தது நபி அவர்கள் அல் வசனங்களை ஓதி காண்பித்தார்களே அல் அத்தியாயங்களை ஓதி காண்பித்தார்களே இந்த அத்தியாயமும் அல் செய்திகளும் உங்களுடைய யாருடைய ஈமானை அதிகரித்துள்ளது என்று கேள்வி கேட்பாங்க அல்லாஹு குறிப்பிடுகிறான் யாரெல்லாம் ஈமான் கொண்டு இறை நம்பிக்கையுடன் ஈமான் கொண்டு

அவர்கள்தான் அல்லாவுடைய அருள் அருளுக்கு தகுதியானவர்கள் அல்லாவுடைய பொருத்தத்தை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் என்றும் அன்புக்குரியவர்களே நமக்கும் அல் இடையுள்ள தொடர்பை நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம் அன்புக்குரியவர்களே இந்த இஃப்தார டென்டில் இருக்கக்கூடிய தான் நான் நீங்கள் உட்பட இந்த உரையை யாரெல்லாம் நேரலையாக சமூக யாரெல்லாம் செவியேற்பார்களோ ஒவ்வொருவரும் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறார்கள் என்ன தெரியுமா நமக்கும் அல் குருவானுக்கும் இடையில தொடர்பு என்ன அன்புக்குரியவர்களே நம்ம இதில் பல கூட்டங்கள் இருக்கிறார்கள் அல் குருவானுடைய தொடர்பை நாங்கள் சிந்தித்து பார்க்கும் பொழுது பல கூட்டங்களாக பிரிவார்கள் அதிலே ஒரு கூட்டம் எப்படி தெரியுமா முஸ்லீம்களில் அல்லா தலா நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும் அவர்களுக்கும் எந்த ஒரு சம்பந்தமே இல்லை இல்லை அல் குருவானுக்கும் கிடையாது குருவானை படிப்பதும் இல்லை குருவானை வாசிப்பதும் இல்லை அவர்களுக்கும் அல் குருவானுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது இப்படியான கூட்டங்களை விட்டும் அல்லாஹு தலா நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும் இன்னும் ஒரு கூட்டம் தெரியுமா அவங்களுக்கும் குருவானுக்கும் தொடர்பு இருக்கும் எப்படிப்பட்ட தொடர்பு தெரியுமா வீட்டிலே யாசின் சூறாவை எழுதி மாட்டிருப்பார்கள் மக்காவுக்கு போனா மதீனாவுக்கு போனா என்ன செய்யறது யாசின் சூர் அழகான யாசின் சூரா எழுதப்பட்டதை தேடி பார்க்கறது காஸ்ட்லியான வெள்ளம் கொடுத்து சரி வாங்குறது சுரத்துல் பக்கராவுடிய வசனங்கள் ஆயத்துல் குருசி குல் சூராக்கள் இப்படியான வசனங்களை கொண்டு வந்து வீட்டு ஹோல்ல மாட்டிடுவாங்க வீட்டில வந்து ஒவ்வொரு ரூம்லையும் ஆயத்துல் குருசி தொங்கும் குல் சூறாக்கள் தொங்கும் வண்டியில வந்து ஆயத்துல் குருசி முன்னால தொங்கப்பட்டிருக்கும் இவங்க நினைக்கிறாங்கன்னா தெரியுமா குருவானுக்கும் நமக்கும் உள்ள தொடர்பு இவ்வளவுதான் நினைக்கிறார்கள் வீட்டில அதாவது குருவானுடைய தொங்க போட்டால் நமக்கும் குருவானுக்கும் உள்ள தொடர்பு நிறைவடைந்தது போதுமானது என்று நினைக்கிறார்கள் அல்லாஹூத்தல இப்படியான கூட்டங்களை விட்டு நம்மை பாதுகாக்க வேண்டும் நாம் மேலே சொன்ன வசனங்கள் என்ன நம்முடைய உள்ளங்களுக்கு மருந்தாக நல்ல உபதேசமாக சிந்திப்பதற்கு நமக்கு நேர் வழிகாட்டுவதற்காகவே எல்லாத்தல குருவானை நாம் குருவானை வீடுகளிலும் வண்டிகளிலும் மாற்றிக்கொண்டிருக்கிறோம் அடுத்ததாக அன்புக்குரிய சகோதரர்களே இன்னும் ஒரு கூட்டம் என்ன தெரியுமா என்ன செய்வாங்க அல் அல்குருவானை ஓதுவார்கள் கட்டாயம் ஓத வேண்டும் நாம் அல் அல்குர்வானை ஓதும் பொழுது ஒரு எழுத்துக்கு பத்து நன்மைகள் கிடைக்கிறது அல் குருவானை கேட்கிறார்கள் கேட்க வேண்டும் கேட்பதற்கு நன்மை இருக்கிறது நான் அடுத்தடுத்த வகுப்புல வந்து அதனுடைய சிறப்புகள் அவ்வளவு தெளிவுபடுத்துவன் அப்ப அல் குருவானை ஓத வேண்டும் அல் குருவானை கேட்க வேண்டும் அதே போன்று சிலர் குருவானை படிக்கிறார்கள் படிக்கவும் செய்கிறார்கள் அதே போன்று குருவானை மாடவும் செய்கிறார்கள் நான் பார்க்கிறேன் நம்ம ஊர்களில் மதரசாக்கள் நிறைய இருக்கேன் அல்லாவுக்கு எல்லா புகழும் நம்முடைய பிள்ளைகள் ஆண் பெண் பிள்ளைகள் குருவானை மரணம் செய்கிறார்கள் பெரியவர்களும் மரணம் செய்கிறார்கள் நல்ல விஷயம் நம்முடைய முயற்சிகளை கேட்ப நம்முடைய கவனங்களை கேட்ப அல்லாஹூத்தா நமக்கு நட்கூலிகளை தருவான் குருவானை ஓதக்கூடியவர்களுக்கும் சிறப்பு இருக்கிறது குருவானை வாசிக்கக்கூடியவர்களுக்கும் சிறப்பு இருக்கிறது குருவானை மரணம் செய்யக்கூடியவர்களுக்கும் பெரும் பெரும் சிறப்பை அல்லாஹூத்தான இம்மையிலும் மறுமையிலும் வைத்திருக்கிறான் அதனுடன் நின்று விடுகிறார்கள் அன்புரியவர்களே நான் என்னுடைய இந்த வகுப்பின் மூலமாக அதே போன்று எதிர்வரக்கூடிய வகுப்புகளின் மூலமாக உங்களுக்கு நான் எதை நினைவுபடுத்த ஆசைப்படுத்த படுகிறேன் தெரியுமா அன்புக்குரிய சகோதரர்களே இந்த குருவானுடைய வசனங்கள் நம்முடைய உள்ளத்துக்கு என்ன தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது நம்முடைய வாழ்வில் எந்த மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது குருவானை படிக்கிறோம் மனநம் செய்கிறோம் சொன்னால் தொழுகையில் பேருதல் இல்லை என்றால் நாம் கற்ற மரணம் செய்த குருவானில் எந்த ஒரு பயனும் இருக்காது குருவானை ஓதுகிறோம் படிக்கிறோம் மரணம் செய்கிறோம் அல்லாவுக்கு இணை வைக்கக்கூடிய காரியங்களை செய்கிறோம் நம்மில் நம்முடைய வீடுகளில் நம்முடைய குடும்பங்களில் சிறுக்கு இருக்கிறது இணை வைப்பு இருக்கிறது என்றால் நாம் மரணம் செய்த ஓதிய குருவானின் மூலமாக நமக்கு எந்த பயனும் கிடைக்காது அதே போன்று குருவானை ஓதுகிறோம் படிக்கிறோம் மரணம் செய்கிறோம் ஹராம்களை விட்டும் நம்மை பாதுகாத்துக் கொள்ளவில்லை நம்முடைய கண்கள் ஹராத்தை செய்கிறது நாவுகள் ஹராமான விடயங்களை பேசுகிறோம் நம்முடைய சம்பாத்தியம் நம்முடைய உழைப்பு ஹராமாக இருக்கிறது என்றால் நாம் ஓதக்கூடிய படிக்கக்கூடிய மானம் செய்யக்கூடிய குருவான் நம்முடைய வாழ்வில் நம்முடைய பண்பாடுகளில் நம்முடைய கொள்கைகளில் எந்த ஒரு மாற்றத்தையோ எந்த ஒரு தாக்கத்தையோ செலுத்தவில்லை அன்புக்குரியவர்களே இங்கே வந்திருக்க நாம் ஒவ்வொருவரும் இந்த நாளிலே சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம் என்ன தெரியுமா நமக்கு ஒரு வசனத்தை வசனத்தையாவது சொல்ல முடியுமா அல் குர்வானில் இந்த வசனம் இந்த அத்தியாயத்தில் இந்த வசனம் என்னுடைய உள்ளத்திலே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது அதை ஓதும் போதெல்லாம் என்னுடைய உள்ளத்திலே ஒரு பயம் வருகிறது நன்மைகளில் ஆசை வருகிறது சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்ற ஆவல் வருகிறது அல்லாவின் பக்கம் முன்னோக்க வேண்டும் என்ற ஆவல் வருகிறது அல்லாவிடத்திலே மன்னிப்பு மன்னிப்பு கேட்க வேண்டும் என்ற ஆசை வருகிறது ஹராம்களை விட்டும் தூரமாகும் வேண்டும் என்ற அந்த உணர்வு வருகிறது என்று ஏதாவது வசனத்தை சொல்ல முடியுமா கேட்டால் நமக்கு எந்த ஒரு பதிலும் கிடையாது அன்பு அன்புக்குரியவர்களே இன்னும் சில சகோதரர்களை பார்த்தா குருவான் டிரான்ஸ்லேஷன் வாங்கிட்டு போவாங்க சென்டருக்கு வருவாங்க குருவான் டிரான்ஸ்லேஷனை கொண்டு வந்து இன்னமொரு ஒரு கொடுப்பாங்க என்ன சொல்லுவாங்க ரூம்ல வந்து ஒரு நன் முஸ்லீம் மாற்று மத சகோதரர் இருக்கிறார் நல்ல விஷயம் அவளுக்கு நம்முடைய மார்க்கத்தை சொல்ல வேண்டும் அல் குருவானுடைய செய்தி எத்தி வைக்க வேண்டும் அவர்களுக்கு நாம் குருவானுடைய மொழிபெயர்ப்பை கொடுக்க வேண்டும் உண்மையில் நல்ல விடயம் நம்முடைய எண்ணங்களுக்கும் முயற்சிகளுக்கும் நன்மை கிடைக்கும் ஆனால் அவர்களுக்கு கொடுக்கிறார்கள் அவங்க படிக்கிறாங்க அவர்களிடத்திலே மாற்றம் வருகிறது அவர்கள் இஸ்லாத்துக்கு வராங்க அவங்க வந்து குருவான மரணம் செய்கிறாங்க ஆனா குருவான கொடுத்தவருடைய நிலைமை அவருக்கும் குருவானுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது அன்புரியவர்களே அல்லாஹு தாலா அல் குர்வானுடைய வசனங்களை ஆயா என்று சொல்கிறான் ஆயத் என்று சொன்னால் வசனம் என்ற பொருளும் இருக்கிறது அதே போன்று ஒவ்வொரு வசனங்களும் நமக்கு அத்தாட்சியாக அல்லாஹு வைத்திருக்கிறான் அற்புதமாக இறக்கி வைத்திருக்கிறான் நம்முடைய உள்ளங்களிலே மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும் நம்முடைய வாழ்வில் மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும் நம்முடைய பழக்க வழக்கங்களிலே மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும்

நபியுடைய சத்தத்தை விட உயர்த்த வேண்டாம் இந்த வசனம் இறங்குகிறது உங்களுடைய சத்தத்தை நபியுடைய சத்தத்தை விட உயர்த்த வேண்டாம் உங்களுக்கு மத்தியில் நீங்கள் சத்தத்தை உயர்த்தி பேசுவது போன்று நபிக்கு முன்னால் பேச வேண்டாம் அப்படி நீங்கள் வேண்டும் என்று பேசினால் உங்களை அறியாமலே உங்களுடைய நன்மைகள் அனைத்தும் அழிந்து விடும் என்று சொல்கிறார் இந்த வசனம் இறங்குகிறது

கைஸ் நபி அவர்களை காணவில்லை நேரத்தோட பள்ளிக்கு வரக்கூடியவர் நபியுடைய சில நாட்களாக காணவில்லை சாபி திருபுனு கைச காணவில் காணலையே வளமையாக மதரசுக்கு வருவாரு அவர் நோய்வாய்ப்பட்டிருக்கிறாரா போய் விசாரித்து வாருங்கள் சாபி திபுனு கைஸ்

கண்கள் கண்ணீர் வடிக்கிறது நபி அவர்களிடத்திலே விஷயம் சொல்லப்பட்டது நபி அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா சாதி குணு முகாதை பார்த்து சொன்னார்கள் சாதே சாபித்தி குணு கைஷ்ட போய் சொல்லுங்க அவர் நரகத்துக்குரியவர் அல்ல நபி அவர்களின் மூலமாக நற்செய்தி சொல்லப்படுகிறார்கள் சாபித்த போய் சொல்லுங்க ஹுவமின் அஹலில் ஜன்னா அவர் சுவர்க்கத்துக்கு உரியவர் எதற்காக அவருடைய ஈமான் அந்த ஈமான் எப்படி உயர்ந்தது இறை வசனங்களின் மூலமாக உயர்ந்தது அல்லாஹ்வுடைய கலாமின் மூலமாக உயர்ந்தது அல்லாஹ்வுடைய அந்த குர்ஆனுடைய வசனங்களின் மூலமாக அவருடைய ஈமான் உயர்ந்தது அல்லாஹ்வை பயப்படுகிறார் அவர் என்ன தெரியுமா இந்த வசனம் எனக்கு தான் அரங்கிச்சு என்னுடைய விதயத்தில் தான் இறங்கிட்டு என்று அவர் பயப்பட்டார் அன்புக்குரியவர்களே நாம் அல் குருவானிலே எத்தனை வசனங்களை படிக்கிறோம் ஒவ்வொரு நாளும் தொழுகைக்கு போய் நிற்கிறோம் இமாம் சூரத்துல் பாத்தியா ஓதுகிறார் சூரத்துல் பாத்தியா எத்தனை வசனம் இருக்கு சொல்லுங்க எத்தனை வசனம் இருக்கு ஏழு வசனங்கள் சூரத்துல் பாத்தியாவுடைய ஏழு வசனங்களுக்கும் சரியான முறையில் கருத்து மொழிபெயர்ப்பு தெரிஞ்சவங்க கையை கொஞ்சம் உயர்த்துங்க நான் உங்கள்கிட்ட கேள்வி கேட்கிறேன் வந்து நீங்கள் குருவான படிக்கணும் பண்ணத்துக்காண்டி எனக்கு சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய ஏழு வசனங்களுடைய கருத்து மொழிபெயர்ப்பு தெரியும் என்று சொல்லக்கூடியவர்கள் கொஞ்சம் கையை உயர்த்துங்க ஆ கையுர்த்துங்க நல்லா உயர்த்துங்க எனக்கு சூரதல் சாத்தியாவுடைய கருத்து ம அதனுடைய பொருள் தெரியும் அன்புக்குரியவர்களே நான் உங்களை சோதிப்பதற்காக வேண்டி சொல்லவில்லை ஒவ்வொரு நாளும் சூரத்தில் ஃபார்த்திகா ஓதுகிறோம் இமாம் ஓதுவதை கேட்கிறோம் நபிவர்கள் சொன்னார்கள் யார் சூரத்துள் தொழுகையில் ஓதவில்லையோ அவர்களுக்கு அவருக்கு தொழுகை என்பது கிடையாது இவ்வளவு நூற்று கணக்கான மக்கள் இருக்கிறோம் அஞ்சு ஆறு கைகள் தான் உயர்கிறது என்று சொன்னால் நூற்று கணக்கான மக்களில் ஐந்து ஆறு கைகள் மட்டும்தான் உயர்கிறது என்று சொன்னால் குருவானும் நமக்கு மடியுள்ள தொடர்பை நாங்கள் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம் அன்புக்குரியவர்களே அப்ப குருவான எப்ப நம்ம படிக்கிறது குருவான நம்ம எப்ப வாசிக்கிறது குருவான நம்ம எப்ப நம்ம என்ன செய்யறது கற்றுக்கொள்வது அன்புக்குரியவர்களே இப்படியே வயசு ஏறித்தே போவோம் நம்ம எல்லா நாட்களும் இதே கண் பார்வையுடன் இருக்க மாட்டோம் அல்லாஹு நமக்கு நல்ல ஆரோக்கிய தரணும் முப்பது நாற்பது ஐம்பது வயசு தான் கண் பார்வைக்கும் அதுக்கு பின்னால கண் பார்வைகள் குறைந்து செல்லும் அதற்கு பின்னால் ஒரு நாள் வரும் அந்த நாளிலே கை செய்தப்படுவார்கள் நான் குருவானை விரித்து பார்க்கவில்லையே குருவான குருவானை கற்றுக்கொள்ளவில்லையே குருவானை நான் படிக்கவில்லையே என்று கவலைப்படுவார்கள் அந்த நேரத்தில் எந்த ஒரு பயனும் இருக்காது அன்புரியவர்களே அல் குருவானின் பக்கம் நாங்கள் முன்னோக்க வேண்டும் அல் அதிகம் அதிகமாக ஓத வேண்டும் அல் நம்முடைய ரூம்ல வந்து நம்முடைய வீடுகளில் எத்தனை வீடுகளில் குருவானுடைய மொழிபெயர்ப்பு இருக்கிறது தைரியமா சொல்லிடுமா வீட்டில் வந்து எல்லா நாலேஜும் இருக்கு ஐடி சம்பந்தமான நாலேஜ் எல்லாம் இருக்கு வீட்டில் அது தப்பு தவறு கிடையாது உலக அறிவு சார்ந்த எல்லா நூல்களும் வீட்டில் வீட்டில் இருக்கு போன்ல எடுத்த எல்லா ஆப்பும் இருக்கு ஆனால் குருவான் ஆப் இல்லை குருவான் டிரான்ஸ்லேஷன் ஆப் இல்லை குருவான் சம்பந்தமான விளக்கங்கள் சார்ந்த நம்முடைய போன்ல இல்ல வீடுகளிலே குருவானுடைய மொழிபெயர்ப்பு இல்லை அன்புரியவர்களே உலகத்திலே நாம் குறைந்த காலம்தான் வாழ்வோம் ஐம்பது அறுபது எழுபது சொல்ல முடியாது கபரிலே ஆயிரக்கணக்கான வருடங்கள் தனிமையில் வாழ வேண்டும் கபரில் ஆயிரக்கணக்கான வருடங்கள் இருளில் தனிமையில் வாழ வேண்டும் அந்த நேரத்தில் நம்முடைய மொபைல் நமக்கு உதவி செய்யாது நாம் உலகத்திலே குருவானை படிக்காமல் பள்ளிக்கு போகாமல் குருவானை கற்றுக்கொள்ளாமல் அரட்டை அரட்டை அடித்து நம்முடைய நண்பர்கள் நமக்கு உதவி செய்ய மாட்டார்கள் நம்ம எல்லாம் மறந்துடுவாங்க கபிரில் நமக்கு எது உதவி செய்ய தெரியுமா அல் குருவான குருவான் தான் நமக்கு உதவி செய்யும் மன்னரையில் பல ஆயிரக்கணக்கான வருடங்கள் தடுமையில் இருக்க வேண்டும் அந்த மன்னரை வாழ்க்கையில் இருளில் குருவான் தான் நமக்கு பிரகாசம் தர வேண்டும் ஐம்பதாயிரம் வருடங்களை கொண்ட நீளமான மருமையுடைய நாளில் இந்த குருவான் தான் நமக்கு அல்லாவிடத்திலே சிபாரசு செய்ய வேண்டும் என்றால் குருவான் ஒரு புறம் ஒரு புறம் நம் ஒரு புறம் இருந்தோம் என்று சொன்னா கபிரிலும் நமக்கு வெளிச்சம் கிடைக்காது எல்லாம் பாதுகாக்க வேண்டும் நாளை மறுமை நாளிலும் அல்லாவுடைய அந்த சிபாரசு நமக்கு கிடைக்காது என்ன அன்புக்குரியவர்களே இதனுடைய தொடர் நாளைக்கு நாம் நினைப்படுத்துவோம் கையில் எடுப்போம் நிறைய ஓதுவோம் நிறைய வாசிப்போம் குருவான் சொல்லக்கூடிய விடயங்களை நம்முடைய உள்ளத்துக்கு உள்வாங்குவோம் அல்லாஹு தாரா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக